தைரியமா போடா அண்ணன் இருக்கண்டா அண்ணன் தீபாவளிக்கு முன்னாடி எடுத்துறோம்டா எந்த தீபாவளினு சொல்லல அவர் தீபாவளிக்கு முன்னாடி நான் ஒரு வார்த்தை பேசியதற்கு என்னை பிடிப்பதற்கு நான்கு தடிப்படை போட்டு தேடிய கன்னியாகுமரி காவல்துறை இந்த வினோ இந்த ரமேஷ் பாபு இந்த ராபின்ஸ்ல பிடிக்காம என்னத்தடா புடுங்கிட்டு இருக்கீங்க என்ன புடுங்கிட்டு இருக்கீங்க முன்னால் ரவுடில ஆரம்பிச்சு பல ரவுடி எங்கால மாறிட்டான் என்ன என்ன இது சரி வராது நமக்கு இவங்க ஒரு ஒரு இது கூட தர மாட்டாங்க பரவல் கூட தர மாட்டாங்க இனிமேல் இருந்தாலும் திமுக இருக்கா நீ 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 எந்த ஜெயிலுக்கு போனாலும் கக்கூஸ் வைக்கல பிரபாகரன் என்கிற அந்த உலக தலைவனை பார்த்து சீமானின் கரம் அரசியலுக்கு வந்த எங்களுக்கு பயம் என்பது எங்கள் பரம்பரைக்கு கிடையாது எங்களுக்கு பாஜகவின் மீது விமர்சனம் உண்டு பாஜகவின் மீது கடுப்பு உண்டு எதிர்ப்பு உண்டு ஆனாலும் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து என்னுடைய ராயல் வந்து அவருக்கு நீ எத்தனை வருஷம் பாதுகாத்தாலும் ரமேஷ் பாபு உடைய கடைசி நாள் நாம் தமிழக கட்சியுடைய ஆட்சியில் தான் இருக்கும் கேரளாவிலையும் மலை இருக்கு தமிழ்நாட்டிலையும் மலை இருக்கு கேரளாவில் வெட்டல தமிழ்நாட்டில் வெட்டுறாங்கன்னு இதை சொன்னதுக்கு தான் ஏன் ஐம்பத்தி ஏழு நாள் இன்னும் ஜெயிலில் போட்டாங்க என்ன சொல்லிட்டேன் எங்கள் ஊரில் சொல்கிற மாதிரி எங்கள் அண்ணன் ஊரில் சொல்கிற மாதிரி நானும் எங்கள் அண்ணனும் சாதாரணமாக பேசிட்டு இருக்க மாதிரி சொல்லிட்டேன் இந்த பக்கம் கேரளா இருக்கு நடுவுல மலை இந்த பக்கம் தமிழ்நாடு கேரளாவில் கட்டுகிற தமிழ் துறைமுகத்திற்கு கேரளாவில் மலைகளை வெட்டாம தமிழ்நாட்டில் வெற்றான்னா கேரளாவை நல்ல டேஸ் முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கிறார் சொல்லிட்டேன் நல்ல மனிதநேயம் கொண்ட அறம் கொண்ட மானம் கொண்ட ரோசம் கொண்ட வெக்கம் கொண்ட சூடு கொண்ட சுரணை கொண்ட ஈனம் கொண்ட முதலமைச்சர் ஆண்டு கிட்டு சொல்லிட்டேன் நான் இந்த முதலமைச்சர் பத்தி தப்பா பேசவே இல்லையே அவரை புகழ்ந்து பேசினேன்

எட்டு மணிக்கு தேடி வர்றான் அது ஒரு புலையரா காரு ஒரு ஸ்கார்பியோ காரு ஒரு இன்னோவா கிறிஸ்டா காரு ஒரு குண்டா கிரட்டா காரு நாலு கார்ல அது ஓன் போர்டு வண்டியில நானும் அண்ணன் ஹிமாயினும் போறோம் எங்களை திரட்டி சர்வதேச தீவிரவாதி மாறி காட்டுக்குள்ள தேடி வந்து ஆனாலும் பிரபாகரன் பிள்ளை சீமான் தம்பியை பிடிக்க முடியாம அண்ணன் சீமான் காலை பிடிச்சி கெஞ்சி கதறி அண்ணன் போய் போய் போடா போடா போய் ரிமாண்ட் ஆகுடா அப்படின்னு சொன்னதுனால தைரியமா போடா அண்ணன் இருக்கண்டா அண்ணன் இருக்கண்டா தீபாவளிக்கு முன்னாடி எடுத்துருண்டா எந்த தீபாவளின்னு சொல்லல அவரு தீபாவளிக்கு முன்னாடி அது சொன்னது கூட இருந்த ஒரு எங்க அண்ணன் வக்கீல் சிவகுமார் அண்ணன் ரொம்ப உண்மையை மட்டும் தான் பேசக்கூடிய வழக்கறிஞர் போடா அப்படின்னு சொன்னதுனால போன என்னை பிடிப்பதற்கு நான் ஒரு வார்த்தை பேசியதற்கு என்னை பிடிப்பதற்கு நான்கு தனிப்படை போட்டு தேடிய கன்னியாகுமரி காவல்துறை இந்த வினோ இந்த ரமேஷ் பாபு இந்த ராபின்ஸ் பிடிக்காம என்னத்தடா தடா இருக்கீங்க என்ன புடுங்கிட்டு இருக்க காளி என்கிற ஒரு தம்பி மீன் போட்டதுக்காக அவன் பாம்போட்ட மாதிரி தர்மபுரில போய் பிடிச்ச நீ மூணு மணி நேரத்தில் கைது பண்ற நீ சவுக்கு சங்கர தேடி பிடிச்சி போய் கைது பண்ற நீ வாய்ஸ் ஆப் சவுக்கு ஒரு அட்மின் ஒரு பிடிஆர் டி பழனிவேல்ராஜன் குறித்து ஒரு மீன் போட்டதுக்காக அவனை தேடி தேடி கைது பண்ணி முப்பது நாட்கள் சிறைப்படுத்திய நீ நாம் தமிழ்ச்சி பொறுப்பாளர்கள் பேஸ்புக்ல எழுதுனா ட்விட்டு போட்டா யூடியூப்ல வீடியோ போட்டா தேடி தேடி வழக்கு போட்டு கைது பண்ணுகிற நீ

இந்த ராபின்சனை இந்த ஜஸ்டிஸ் ரோக்கை மற்ற பதிமூணு பேர் எத்தனை நாளைக்கு நீ பாதுகாப்ப ஒரு ரெண்டு வருஷம் பாதுகாத்துருவியா ஒரு ரெண்டரை வருஷம் நீ எழுதி வச்சுக்க சிறைக்குள்ள போனாலும் அவன் செங்கு சமந்து சீரழிப்பான்டா ஒட்டுமொத்த ஜெயில யாரு நினைச்சிட்டு இருக்க நாம் தமிழ் கட்சிக்காரர் தான் உள்ள ஜெயில இருக்கான் ஆதரவு தான் தமிழ் தேசிய ஆதரவு தான் உள்ள இருக்கான் முன்னால் ரவுடியில் ஆரம்பிச்சு பல ரவுடி எங்காலும் மாறிட்டான் இது சரி வராது நமக்கு இவங்க ஒரு ஒரு இது கூட தர மாட்டாங்க பரவல் கூட தர மாட்டாங்க

எங்க திருச்சி ஜெயிலு புலல் ஜெயிலு திருவள்ளூர் சப் ஜெயிலு எல்லா ஜெயிலும் எங்க என்ன தமிழ்நாட்டில் இல்லாத ஜெயிலு திருநெல்வேலி ஜெயில் மட்டும்தான் எல்லா ஜெயிலும் எங்க ஆள் இருக்கான் ஏய் ஜெயிலு கட்டுறது எங்களுக்கு தாண்டா நாங்க படிச்சதே பாலாங்குட்ட ஜெயிலு தாண்டா மதுரை ஜெயில மல்யாத மைதானம் வைத்து மல்யுத்தம் நடத்துற பரம்பரைடா வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகை விட்டு தருடா எங்களுக்கு நீ வழக்க போட்டு பயமுறுத்துற வழக்க போட்டு இந்த பதினஞ்சு பேர் வழக்க போட்டு அப்படி கூட்டம் கூடி கலைஞ்சிருவான் கன்னியாகுமரிக்கு வந்ததே தெரியும்ல கன்னியாகுமரிக்கு கட்சிக்காரங்க அண்ணன் சீமா கன்னியாகுமரி வழக்கு இல்ல அங்க ஒரு கூட்டம் போட்டோம்னா கண்ணை வந்து ஆர்ப்பாட்டம் அனுமதி இல்லாமல் போட்டோம்னா அடிக்கடி அண்ணன் வந்து போகும் அதுக்கு தான் ஆர்ப்பாட்டம் போட்டது வழக்கு போட்டுருவாங்க ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் வழக்கு போடணும்னா ஆர்ப்பாட்டமே அடிக்கடி வர வைக்கணும் நாங்க அடிக்கடி பாக்கணும் ஒரு நாலு வழக்கு வாங்கி கொடுத்துருக்கோம் அடிக்கடி திருச்சி வராரு அப்போ நாங்க அடிக்கடி போட்ட எடுத்துக்கோ எங்க வீட்டுல இருந்து மீன் குழம்பு சமைச்சு கொடுப்பேன் அது ஒரு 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 நட்பு உருவாவது இல்லையா ராஸ்கல்ஸ் நீங்க எங்களை வேற மாதிரி நினைச்சீங்களா டே நாங்கள் எழுதி வைத்து கொள்ளுங்களா காளியம்மா சொன்னது போல நாங்கள் கருணாநிதி அண்ணா துறையை பார்த்த அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் கிடையாது ஜெயலலிதா எம்ஜிஆரை பார்த்த அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் கிடையாது பிரபாகரன் என்கிற அந்த உலக தலைவனை பார்த்து சீமானின் கரம் பிடித்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் நாங்க எங்களுக்கு பயம் என்பது எங்கள் பரம்பரைக்கு கிடையாது நாங்கள் படித்த வரலாறு வான்கோழி புத்தகத்தை படிச்சு அரசியலுக்கு வரல வான்கோழி புத்தகத்தை படித்து அரசியலுக்கு வரல கருணாநிதி எழுதின புத்தகத்தை பேரலு சொன்னால் ரொம்ப சங்கடம் ஆயிரும் நான் கொஞ்சம் கண்ணியமானவன் ரொம்ப ஒழுக்கமானவன் எனக்குன்னு ஒரு சாட்டையின்னு ஒரு மதிப்பு இருக்கு எங்கள் அண்ணன் அப்படி வளர்த்துருக்காங்க அதனால பேரெல்லாம் சொல்ல முடியாது அப்புறம் எயிட்டீன் பிளஸ் சென்சார் போடுறதெல்லாம் அந்த புத்தகத்தை படித்து நாங்கள் அரசியலுக்கு வரல நாங்கள் புளித்தவணையும் மருதுபாண்டியும் தீரன் சின்னமலையும் அழகமுத்து கோணையும் மாப்போசியும் பார்த்து அரசியலுக்கு வந்த பிள்ளைகள் நாங்கள் எங்க கிட்ட கவனமா இருக்கணும் எங்களுக்கு வேலு பிள்ளை வழியும் தெரியும் வாவு சிதம்பரம் பிள்ளையின் வழியும் தெரியும் நாங்கள் அறத்தின் வழி நிற்பதா மரத்தின் வழி நிற்பதா என்பதை நீதான் தான் முடிவு செய்யணும் ஒரு தலையை எடுத்துட்டேன் எங்க குடும்பத்துல அவன் கேள்வி கட்ட அதனடா நீ தானடா கேளுங்கள் தரப்படும் தட்டுங்கள் திறக்கப்படும் தேடுங்கள் கிடைக்கும் என்றா என்று சொன்ன அவர் கேட்டா என்னடா தப்பு அநீதி எடுத்து கேட்டா அக்கிரமத்து கேட்டான் ஊழலை கேட்டான் லஞ்சத்தை கேட்டான் நீ கொள்ளை அடிச்ச பங்கு தந்தனா நீ பங்கு பிரிச்சு வீட்டுக்கு கொண்டு போறதான் பங்கு தந்தையா பங்கு தந்திரம் என்ன பங்கு பிரிச்சு வடிவேல் மாதிரி பங்கு ஆட்டோ மாதிரி கொண்டு போயிருவியா கேள்வி கட்டா கொள்வியா அடிச்சு அயன் பாக்ஸை வச்சு மாதா சிலைய வச்சு அடிச்சு கொண்டு சிசிடிவியும் ஹார்ட் எடுத்துக் கொண்டு போகிறான் என்றால் இது ஒரு பிளான் திட்டமிட்ட ஒரு படுகொலை இந்த படுகொலைக்கு நீதி கட்டு ஒரு வார காலம் கதறி கொண்டிருக்கிறோம் தமிழ்நாட்டில் எத்தனை கட்சிகள் இருக்குது எத்தனை கிறிஸ்தவ அமைப்புகள் இருக்குது எத்தனை மனிதநேயவாதிகள் ஜனநாயகவாதிகள் ஒருத்தம் கூட கண்டிக்கல எங்களுக்கு பாஜகவின் மீது விமர்சனம் உண்டு பாஜகவின் மீது மிகப்பெரிய கடுப்பு உண்டு எதிர்ப்பு உண்டு ஆனாலும் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் வந்து உட்கார்ந்து இருக்காங்க அவர் என்னுடைய ராயல் சல்யூட் வந்து நின்னா ஏதோ அரசியலுக்காக வந்து நிற்கட்டும் இந்த மண்ணில் வாழ்கிற அதிமுக கம்யூனிஸ்டுகள் பிசிகா பாமக எத்தனை கட்சி ஒரு கட்சியினுடைய ஒன்றிய பொறுப்பாளரை திமுக வெட்டி கொண்டிருக்கிறது நீங்கள் ஏன் கண்டிக்கல இதே நாம் தமிழ் கட்சியுடைய தலைவர் சீமானா இருந்திருந்த யார் எல்லாருக்கும் வளரும் ரேகா என்கிற ஒரு தங்கை பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியுடைய மகன் மகளும் சேர்ந்து அடித்து துன்புறுத்திட்டாங்க வீட்டில் வேலை பார்க்க பிள்ளைய அதிகமாக அறிக்க விட்ட தலைவன் அண்ணன் சீமான் மட்டும்தான் நேற்று கோயம்புத்தூர்ல நியூஸ் செவனுடைய நெறியாளர் செய்தியாளர் தாக்கப்பட்டார் நேசப்பிரபு அதற்கு முதலாளாக வந்து குரல் கொடுத்தது அண்ணன் சீமான் தான் தமிழ்நாட்டில் எந்த அநீதி நடந்தாலும் முதல் குரல் எங்க குரல் எல்லார் கண்ணீரின் நாங்கள் துடைக்கிறோம் எங்கள் கண்ணீரை துடைக்க எவன் கையில் வர்றதுல அதனால தான் நாங்கள் முடிவெடுத்தோம் எங்களுக்கு எவனும் வழிகாட்ட வர வேண்டாம் எங்கள் வழியை நாங்களே வழியாக மாறி எங்கள் வழியை நீ எத்தனை வருஷம் பாதுகாத்தாலும் கடைசி நாள் நாம் கட்சியுடைய ஆட்சியில் தான் இருக்கும் எழுதி வச்சுக்கோ நாங்கள் ஜனநாயகத்தை நேசிக்கிறோம் எங்களுக்கு மரண தண்டின் மீது நம்பிக்கை கிடையாது தூக்கு தண்டனை நம்பிக்கை கிடையாது ஒரு மரணத்துக்கு இன்னொரு மரணம் பரிசு என்று நாங்கள் நினைக்கல ஆனாலும் எங்கள் அண்ணனை துடிக்க துடிக்க அடித்து கொன்ற அந்த அயோக்கிய நாய்களுடைய பதிமூணு பேருடைய இறுதி காலம் நாம் இந்த மகசாய்ச்சதெல்லாம் நடக்கும் அது ரெண்டாயிரத்து இருபத்தாறில் தொடங்கும் அதற்கு ஒரே ஒரு ஒண்ணுதான் செய்யணும் இந்த வழி இந்த வேதனை இந்த கோபம் இந்த எல்லாவற்றையும் அடக்கி வைத்துக்கொண்டு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்தில் போருங்க ஒரு ஓட்டு தான் மாற்றும் நம்ம அழுதுக்கிட்டு இருக்கோம் இதே நம்முடைய எம்பி உட்காந்துருந்தா அவங்க வந்து உட்கார்ற எஸ்பி வந்து உட்கார்ற நம்மள நம்ம எம்பினா நம்ம எம்எல்ஏ நம்ம வந்து உட்கார்ற டிஎஸ்பி

அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு விளக்கு அஞ்சு லட்சம் கொடி ஒன்னே கால லட்சம் சேரு ரெண்டு லட்சம் பேருக்கு சாப்பாடு ஆனாலும் சேர்ல உட்காந்து பேசிட்டு இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் சேருக்கு மத்தியில் பேசிட்டு இருக்காரு உதனி ஸ்டாலின் பேசிக்க சீட்டு விளையாண்டு இருக்கேன் சீட்டு அவங்க கிடக்கும் லூசு பை நீ போட்டுமா போல நான் ஒரே ஒரு முடிச்சுக்கிறேன் இந்த கூட்டத்தில் இந்த கூட்டம் களைஞ்சி போகுதுங்க இந்த கூட்டம் இங்கே போட்ட இந்த சேர் அப்படியே இருக்கும் இங்கே வச்சு இந்த தண்ணி பாட்டில் அப்படியே இருக்கும் இங்கே வச்சு இந்த லைட் அப்படியே இருக்கும் இங்க வச்சிருக்க மேட அப்படி இருக்கும் மைக் அப்படி இருக்கும் ஆனா திமுக கூட்டம் முடிஞ்சு போகுது பத்து பேர் வாழத்தார தூட்டு போறான் பத்து பேர் தண்ணி பாட்டை தூட்டு போறான் பத்து பேர் உப்ப தூட்டு போறான் பத்து பேர் சீரகத்தை தூட்டு போறான் பத்து பேர் சேர்ந்து அங்க இருக்கிற சேரை தூட்டு போறான் அவனுக்கு என்ன அவனு அவனை தூட்டு போன தப்பா சொல்ல அவன் என்ன நினைக்கிறாமனா டேய் இவங்க என்ன நல்லவங்களா இவங்களே கிளாம்பாக்கத்துல கொள்ளையடிச்சு நாலாயிரம் கோடி சென்னையில கொள்ளையடிச்சு ரெண்டு லட்சம் கோடியை கொள்ளையடிச்சு டூஜில கொள்ளையடிச்ச திருட்டு பய இந்த திருட்டு பய குடும்பத்தை போடுற கூட்டத்துல திருநா தப்பேடா நல்லவன் திருநாதாண்டா தப்பு திருட்டு போயிட்ட திருநா தப்பு